வணக்கம் நண்பர்களே. PF கணக்கில் ரூபாய் 5 லட்சம் இருந்தால் ரூபாய் 44,000 வட்டி கிடைக்குமா? EPFO முக்கிய அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். EPF உறுப்பினர்களுக்கு 2024-25 நிதியாண்டில் கணிசமான வட்டி வரவு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO தற்போது 8.25% வட்டி விகிதத்தை வழங்கி வரும் நிலையில் அடுத்ததாக வட்டி விகிதம் 8.75% உயரலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த எதிர்பார்க்கப்படும் வட்டி விகிதத்தின் அடிப்படையில் ஒரு EPF உறுப்பினரின் PF கணக்கில் ரூபாய் 5 லட்சம் இருப்பு இருந்தால் ஆண்டு வட்டியாக சுமார் 44,000 வரை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதேபோல் ரூபாய் 6 லட்சம் இருப்பு வைத்திருப்பவர்களுக்கு சுமார் ரூபாய் 51,000 வரை வட்டி கிடைக்கலாம். இருப்பு அதிகமாக இருக்கும்போது வட்டியும் அதற்கேற்ப அதிகரிக்கும். இருப்பினும் இறுதி வட்டி விகிதம் அரசாங்கத்தின் ஒப்புதலுக்கு பிறகே இறுதி செய்யப்படும். வட்டி வரவு வைக்கப்பட்டதும் அது தானாகவே PF பாஸ்புக்கில் அப்டேட் செய்யப்படும். EPF உறுப்பினர்கள் தங்கள் UAN எண்ணை பயன்படுத்தி உமாங் செயலி அல்லது EPFO உறுப்பினர் போர்ட்டல் மூலம் PF இருப்பு மற்றும் வட்டி விவரங்களை எளிதாக ஆன்லைனில் செக் செய்யலாம். கூடுதல் முதலீடு இல்லாமல் ஆண்டுதோறும் கிடைக்கும் இந்த வட்டி வரவுகள் ஓய்வூதிய சேமிப்பை வலுப்படுத்துவதால் சம்பளதாரர்களுக்கு EPFO ஒரு பாதுகாப்பான மற்றும் நம்பகமான நீண்டகால சேமிப்பு திட்டமாக தொடர்ந்து விளங்குகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.